எங்களை மன்னிக்காமல் எமது உறுப்புகளை எமக்கு எதிராக பேச வைத்து விடாது ரஹமானே எமது உறுப்புகள் செய்த பாவங்களை ஏற்றுக்கொள்ளும் கொள்ளும் ரஹமானே அந்த அளவுக்கு தௌபாவை முகங்கள் நாள் வரை என்னை பின்படுத்தி விடாதே சக்கராத்து வரை எங்களை பின்படுத்தி உன்னிடத்தில் மன்னிப்பை ரஹமானே மன்னிப்பை எதிர்பார்க்கின்றோம் ரஹ்மானே தௌபாவை எங்களுக்கு நசீபாக்கியால் அக்கான தௌபாவை நசீபாக்கியால் இதை போய் தௌபாவா ஆக்கிடாதே இதுக்கு முன்புள்ள காலங்களுடைய தௌபாவை போல யாருலாம் உண்மையான தௌபாவாக ஆக்கிறியால் உனக்கு மாறு செய்து வாழ்ந்திருக்கிறோம் வாழ்நாட்களை உனக்கு மாறு செய்வதில் பால் படுத்தி விட்டோம் உன்னை வணங்குவதற்காக நீ அளித்த ஞாபகத்துக்களை கொண்டு உனக்கே மாறு செய்து விட்டோம் ரஹ்மானே எம்மை மன்னிக்க உன்னை அன்றி வேறு நாயன் இல்லையா உன்னை அன்றி வேறு நாயர் இல்லை குற்றங்களை மன்னிப்பாயாக நீ எங்களை தண்டிக்க நாளை நாள் எங்களால் உனது தண்டனையை தாங்க முடியாது ரஹ்மானே எங்களை தண்டிக்கும் முழு அதிகாரம் உனக்கு உண்டு ரஹ்மானே நாங்கள் உனது அடிமை ஆம்மா எங்கள் மீது உனக்கு எல்லா உரிமைகளும் உண்டு ரஹமானே நீ என்னை தண்டித்தால் நாங்கள் உன்னுடைய அதிகாரிகள் யாம் மன்னித்தால் நீயோ மன்னிப்பவனாக இருக்கின்றாய்லாம் உனது ரகுமத்தை வைத்து எம்மை மன்னித்திடுவாயாக எமது உள்ளங்கள் எருகி போனதை நாம் செய்த பாவங்கள் தான் யாழ்ல உனது அறக்குடைகள் தடை போனதும் எமது பாவங்கள் தான் எமக்கு ஏற்பட்டுள்ள பயங்கர வியாதிகளுக்கு காரணம் எங்களுடைய பாவங்கள் தான் தானியால் இன்று முகம் கொடுக்கும் பிரச்சனைகளுக்கு காரணமும் நாங்கள் செய்த பாவங்கள் தானியால் எமது பள்ளிவாசல்களை இழந்து கொண்டிருக்கிறோம் நாங்கள் செய்த பாவங்கள் தான் தனியால் கண்கள் கலங்காமல் இருக்கிறதே ரஹ்மானே எமது பாவங்கள் தான் ரஹ்மானே எந்தெந்த பாவங்களின் நிலை உண்டாகி இருக்கிறதோ ரஹ்மானே அவைகள் எங்களுக்கு தெரியாது நாங்கள் செய்த எந்த பாவங்களின் காரணமாக நோய் நொடிகளும் கடன் தொல்லைகளும் நெருக்கடிகளுக்கும் மன சுளைச்சல்களுக்கும் ஆளாகிவிட்டோமே ரஹ்மானே எங்களை விட நீ அறிந்தவன் யா அல்லா எங்களுடைய பாவங்களை இந்த சபையிலே மன்னித்திருவாயாக இந்த நேரத்திலே எங்கள் அத்தனை பேரையும் மன்னித்திருவாயாக ரஹ்மானே